ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாக மேஷம், viruchigam, மகர கும்பம், தனுசு, மீனம் இதுக்கெல்லாம் வந்துட்டு குரு வந்து ஒரு பெரிய லெவல்ல பிளஸ் எல்லாமே பண்ணுவாருங்க. பாசிட்டிவா எல்லாமே பண்ணுவார். இதுவரையிலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாவது வீட்டுல இருந்த குரு பகவான் கல்யாணத்தை நடத்தி கொடுத்தாரு, ஒரு புதிய தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அதே மாதிரி ஒரு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு. எல்லாமே நல்லதாவே பண்ணிட்டாருங்க. அவர் இப்போ உங்களுக்கு அஷ்டம குருவாக வரப்போகிறார். அஷ்டம குருவா வர்றவரு உங்களுக்கு பகை வீடான புதனோட வீட்டுக்கு தான் வராரு. அப்ப நல்லது பண்ண முடியுமா? அவருக்கே அது பகை வீடு, அவர் எப்படி உங்களுக்கு நல்லது பண்ண முடியும்? அதனால பெரிய லெவல்ல ஒரு மாற்றங்கள்லாம் இப்ப நீங்க பார்க்க முடியாது. இருக்கிற மாதிரி லைஃப் அப்படியே டிராவல் பண்ணிட்டு போற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து இதை பண்றேன் அதை பண்றேன்னா நீங்க எதுவுமே முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா முதல் முட்டுக்கட்டையாக வந்து நிக்க போறது குரு பகவான் தான் வந்து நிற்பார். யாரோ ஒருத்தர் அப்படியே குரு மாதிரியே வருவாங்க, வந்து இப்ப நீ இதை பண்ணாதப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் தான் இப்போ உங்களுக்கு வாழ்க்கையில இருக்க போகுதுங்க. அஷ்டம குரு அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டம். அப்ப அஷ்டம குருல வந்து பெரிய பிரச்சனைகள் நடக்குமா? வாலியே பட்டம் இழந்து நின்னாரு, அப்ப நம்மலாம் ஏமாத்துறோம். அதனாலதான் சொல்றோம், இந்த அஷ்டம குரு காலகட்டத்தை வந்து நீங்க கிராஸ் பண்றதுக்கு எல்லா விதத்திலையும் நீங்க கவனத்தோட செயல்படணும். குழந்தைகள் கிட்ட வந்து கொஞ்சம் அனுசரணையா போறது நல்லது. குடும்பத்துல அனுசரணையோட போறது நல்லது. இதை விட ரொம்ப முக்கியம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வேலை செய்யற இடத்துல ரொம்ப அனுசரணையா போறது ரொம்ப ரொம்ப நல்லது. வேலை செய்யும் இடத்தில் யார்கிட்டையும் வந்து பகையை வளர்த்துக்காதீங்க. யாரை பத்தியும் எதுவும் பேசாம இருங்க. இதெல்லாம் நீங்க பண்ணுங்க. தொழில்லையும் வந்து பாத்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா உங்க பார்ட்னரோட ஒரு இணக்கமான சூழ்நிலையிலேயே போங்க. இல்லைன்னா எனக்கு வேணாம் உன் பார்ட்னர்ஷிப்பே தேவையில்லை, நான் போய் தனியா தொழில் தொடங்குறேன்ட்டு அவர் தனியா போய் அவர் ஜெயிச்சிருவார். அதனால இந்த அஷ்டமகுரு காலகட்டம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா துக்கம், தன்னுடைய கீர்த்தி மறைதல், உங்களுடைய அந்த தன்னம்பிக்கையே வந்து மறைந்து போகக்கூடிய நிலைக்கு குருவானவர் எடுத்து செல்வார். மேஷ viruchigam, தனுசு மீனம், மகர கும்பத்துக்கும் இதை செய்வாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா பண்ணுவார், ரொம்ப பெருசா பண்ண மாட்டார். மத்த ஆறு பேருக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜாஸ்தியா பண்ணுவாரு. உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா பண்ணுவார், ஒரு அறுபது சதவிகிதம் பண்ணுவார். அதனால தன்னம்பிக்கை இழக்கக்கூடிய நிலைப்பாடுகள் ஏற்படும். இந்த தன்னம்பிக்கை இழக்காம இருக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா குருவை போய் பிடிச்சிக்கணும், குரு காலிலேயே விழணும், குருவோடவே இருக்கணும், குரு வழிகாட்டுதல் படி நடக்கணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னா போதும். இந்த குருவானவர் உங்களுடைய பன்னெண்டு ரெண்டு நாலு இந்த இடங்களை பாக்குறதுனால உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி குடும்பத்தினாலேயும் சுப விரயங்கள் ஏற்படும்.
நீங்க வந்து ஏதோ ஒரு வீடு வாங்குறேன்னு அகலக்கால் வச்சும் நீங்க வந்து சுப விரயத்தை ஏற்படுத்துவீங்க. ஆனா நம்ம சொல்லிட்டோம் அகலக்கால், அதனால அதுல கவனத்தோடு இருங்க. ஏன்னா நாலுல ராகு வரப்போறாரு. ஸோ நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கவனத்தோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் பெரிய லெவல்ல பாதிக்காம இருக்கும். இல்லை என்றால் குருவானவர் குரு போதிக்கிற மாதிரியே அனுபவத்தை அதிகமாக கொடுப்பார். அந்த அனுபவம் உங்களுக்கு மிக சிறந்த பாடமாக அமையக்கூடிய நிலையில் இருக்கும். அஷ்டம குருவால் வரும் அல்லல்கள் நீங்குவதற்கும் பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான திறமையை வளர்த்து கொள்வதற்கும் தன்னம்பிக்கை மேன்மைப்படுவதற்கும் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். இது நீங்க மாசம் மாசம் முடிஞ்சா கூட போயிட்டு வாங்கங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லையா மூன்று மாசத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக போய் வாங்க. இது நீங்க போறது வந்து ஒண்ணு செவ்வாய்க்கிழமையா இருக்கணும், அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமையில குரு ஹோரையில போய் தரிசனம் பண்ணுங்க. இந்த குரு ஹோரை அப்படின்றது காலை ஆறு டு ஏழு என்பது ஒரு சிறப்பான ஒரு தரிசனமாக இருக்கும். இந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு அந்த சமுத்திரத்துல நீராடிட்டு வரும் பொழுது உங்களுக்கான கஷ்டங்கள் அனைத்தும் விலகி இந்த வருடம் உங்களுக்கு ஒரு சிறப்பான வருடமாக மாறும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நீங்க பாக்குறது எல்லாமே பொது பலன் தாங்க. உங்களுடைய ஜாதகத்துல மிதுனத்துல என்ன கிரகம் இருக்கோ அதை சார்ந்து இந்த பலன்களானது மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால ஒரு நல்ல பலன்கள் கிடைப்பதற்கு உங்களுடைய ஜாதகத்தை நீங்க ஒரு ஜோதிடர்கிட்ட பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.